நம்ம காலையில தண்ணி அடிக்கிறியா?
தண்ணி அடிக்கிறியாப்பா அப்படின்னு. சூப்பரா இருக்கு. நம்ம வந்துட்டு கல் எடுத்து போட்டாச்சு, வருவோம். நல்லா இருக்கு கல்லு.
ஆ, அங்க எல்லாம் நல்லா மஞ்சு.
மஞ்சு பனி. எனக்கு அந்த மரம் கொடுங்க, ஏறுறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு மரம் அப்படின்னு விதவிதமா பேர்ல இருக்குங்க.
ஆஹா, அடடடடா.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். பொங்கல் எல்லாம் சூப்பராக கொண்டாடி இருப்பீங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். சரிங்களா? நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, அதுவே சந்தோஷமா இருக்குங்க. நாங்களுமே சந்தோஷமாக தான் இருந்துச்சு பொங்கல் வைக்கவும். என்ன மச்சான், சந்தோஷமா இருந்துச்சுல்ல? சந்தோஷமா இருந்துச்சுங்க. சரிங்க. சரி, காலையிலேயே வந்துட்டு இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அவல் நினைப்போம் இல்லையா, அவல் வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தாங்க அவல் எடுத்திருக்கேன். சரி, இன்னைக்கான டேக்குள்ள போகலாம். இன்னைக்கு என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவல் வந்து கொஞ்சம் நல்லாவா தான் இருக்குது, இந்த மொறு மொறுன்னு தான் இருக்குது. இது பாருங்களேன். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வறுத்துட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம வந்து அவல் வறுத்துக்கலாமா. தேவையான அளவு அவல் எடுத்து நம்ம அப்படியே ஒரு முக்கால்வாசி கொஞ்சம் மொறு மொறுகளாக வரும் பார்த்தீங்களா, அந்த லெவலுக்கு வறுத்து எடுத்துக்கிறணுங்க. மட்டை அவலுன்னு சொல்லுவாங்க. இந்த இந்த கலர் வெள்ளை அவல் கொஞ்சம் இனி அது நல்லா இருக்கும். ஆனால் இந்த மட்டை அவல் வந்து சீக்கிரமாக கரைஞ்சிராது. ஆனால் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கிடைச்சா நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த மாதிரி பண்ணால். சூடாயிடுச்சுங்க அவல். நம்ம வந்துட்டு தேங்காய் துருவல் எடுத்துருக்கோம். இந்த சூடோடையும் கொஞ்சம் தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவல் வந்து ரொம்ப சூடாகக்கூடாது, ஓரளவுக்கு சூடானவே போதும். கை பொறுக்கிற அளவுக்கு இந்த மாதிரி முருகலாக வரணும் நம்ம பிடிச்சி விட்டா, அவ்வளவுதான். சர்க்கரை, நான் இந்த மாதிரி சர்க்கரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சர்க்கரை எவ்வளவும் நல்லா கொஞ்சம் மொளை துருவி சேர்த்துக்கிடுவோமா. துருவி சேர்த்து அப்போ தான் கொஞ்சம் கரையும் சீக்கிரமாக. ஏலக்காய், சீரகம் இதையுமே கொஞ்சம் பவுடர் பண்ணி இதில் சேர்த்துக்கணுங்க. நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, ரவி தம்பி ஏன் வீடியோ போடலை, என்னாச்சு கொஞ்சம் சொல்லுப்பா அப்படின்ட்டு. நம்ம வீட்டுக்கும் அருப்புக்கோட்டைக்குமேவும் ஒரு இரநூறு இரநூத்தம்பது கிலோமீட்டருக்கு மேலேயே இருக்குங்க. சரிங்களா? ஓடி பக்கத்தில் இல்லை, நம்ம ஓடி போய் பார்த்துட்டு வர்றதுக்கு இவ்வளோ தூரமாக இருக்குது. அடுத்து வந்து நான் ஃபோன் போடுறேங்க, ஃபோன் போட்டுட்டு தான் இருக்கோம். சரிங்களா? அப்புறம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களுடைய ப்ரைவசி இருக்குல்ல, நீங்கள் அதை புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்மளுக்கு வந்துட்டு தம்பி வீடியோ நான் முதல்ல இருந்து பார்க்குற ஆள், நீங்களும் அப்படி தான் இருப்பீங்க. தம்பி வந்து எதை சொல்லணுமோ அதை கண்டிப்பாக சொல்லிடுவார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. வீடியோ போடுவார், கண்டிப்பாக வீடியோ போடுவார்.
கொஞ்சம் கேப் எடுத்தாலும் கண்டிப்பாக வீடியோ வருங்க. அதை நீங்கள் எதிர்பார்த்துட்டே இருக்கலாம். சரிங்களா? அது இல்லாமல் நீ வந்துட்டு இந்த சேனல் வச்சிருக்கீல்லப்பா, நீ பதில் சொல்லுப்பா அப்படியெல்லாம் கேட்காதுங்க. எனக்குமே சங்கடமாக இருக்குது. சரிங்களா? நம்ம வந்துட்டு சில விஷயங்கள் சொல்லலாம், சில விஷயங்கள் சொல்ல வேண்டாம். அதனால தான் நம்மளுடைய உறவுகள் எல்லாருமே புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். சரிங்களா? இனிமேல் அந்த கேள்விக்கு கேட்க வேண்டியா வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ம் எங்கள் சின்ன பிள்ளையிலலாம் இதுதாங்க பலகாரம். நான் கல்யாணம் முடிஞ்சு போனப்பையும் இதுதான் பலகாரம். எங்கள் மாமியா வந்துட்டு பாட்டி அவங்க வந்துட்டு அவல் நினச்சி கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்ன மச்சான், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே இந்த அவல் தான் நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
அப்படி இல்லாட்டி சாயங்காலம் நாலு மணிக்கு ஒரு டீ பிரேக் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கொடுப்பாங்க. நல்லா இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க உங்கள் மாமனார் மாமியார் எங்கே அப்படின்ட்டு. எங்கள் தாத்தாவும் பாட்டியெல்லாம் இறந்துட்டாங்க. அதாவது தாத்தாவும் பாட்டியும் இறந்துட்டாங்க. எங்கள் தாத்தா இறந்து இப்போ அடுத்த மாதம் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டு வருஷம் ஆகுது. எங்கள் பாட்டி இறந்து இதோட ரெண்டரை வருஷம் ஆகுது. எங்கள் பாட்டி இறந்து ஆறு மாதம் கழிச்சு எங்கள் தாத்தா இறந்துட்டாரு. அவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக காமிச்சிருப்பேன். சரிங்களா? கொஞ்சம் போல் ஏலக்காய் சீரகம் ரெண்டுமே பவுட்ரு பண்ணி அதுவுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறோமா. வாழைப்பழம் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாங்க, இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாழைப்பழம் எடுத்துட்டு வரட்டா? நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறணுங்க. அப்போ அவல் வந்து ஒன்று ரெண்டாக உடஞ்சிரும். வீட்டில் பெரியவங்க இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அவங்க இல்லை அப்படிங்கும் போது தான் அதோட அருமை தெரியுது. அவங்க இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணுங்க. கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இது அதே மாதிரி இனி ரெண்டு பழம் வேணா சேர்த்துக்கலாம். போதுமா ரெண்டு பழம்?
ரெண்டு பழம் போதுமா?
இந்த காலை நேரம் இல்லையா, அதனால ரொம்ப பழம் சேர்க்க வேணாம் அப்படின்னு தாங்க. இது வந்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய அவல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் போல் தண்ணி தெளிச்சுக்கிட்டாலும் தவறே இல்லை. ம் அப்போதான் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ம் கொஞ்சம் போல் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே பிசைஞ்சு விட்டுக்கலாமா? நல்லா இருக்கு மச்சான், கரெக்டாக இருக்கு. அந்த அவல் கடிப்படுதுல வறுத்தனால அது நல்லா இருக்கு. தேங்காய், சர்க்கரை, பழம் எல்லாமே சூப்பராக இருக்கு சாப்பிட.
இந்த அவல் வறுத்து கழியும் போது அதுக்கு ஒரு வாசனை வந்துடும். அந்த வாசனையிலே அந்த ஏலக்காவும் ஜீரகமும் போடும்போது ஒரு பிரத்யேகமான வாசனை வந்துடும்.
ஆ ம்
ஏலக்காய் வாசனை அடிக்கும் போதே நமக்கு நல்ல ஒரு ஏதோ ஒரு மாதிரி இருக்கும். சீரகம் ஏலக்காய் எல்லாம் அப்படியே சாப்பிடணும் சாப்பிடணும்.
நல்லா இருக்கு. சாப்பிட்டு போலாமா?
சாப்பிட்டு போனா இனிப்ப எப்படி சாப்பிடாம போக முடியும்?
சரி வாங்க. <laughs>
எல்லாம் ரெடி பண்ணி அதை பார்த்துட்டு அப்படி போக முடியுமா?
சரி வாங்க.
அவல் வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் மூளை எடுத்து அப்படியே வச்சு சாப்பிடலாமா? இந்த பிங்கி சாப்பிடு.
சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு சொல்லி.
எப்படி இருக்கு? ம்
நல்லா இருக்கா? சரி, கொஞ்சம் ஸ்கூல் கொண்டு போதா ரெண்டு நாளுமே சாப்பிடுது. என்ன இங்கே பார்க்க வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கியா?
இன்னும் வாங்க, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குங்க.
சூப்பராக இருக்கு.
இந்த ஏலக்காய் தூள், அப்புறம் பார்த்தீங்கன்னா சீரகம், பழம், அப்படியே தேங்காய் அதெல்லாம் கடிப்படும்போது நல்லா இருக்கு. என்ன என்ன பிங்கி? பிங்கியா சமைச்சிக்கக்கூடிய சமையல் தான் இதுவும் ஒன்று. கொஞ்சமாக அவல் எடுத்து அப்படியே வறுத்து இந்த மாதிரி சர்க்கரை சேர்த்து தேங்காய் பூ போட்டு சாப்பிடுவாங்க. ம் ஈஸியாக இருக்கும். மாட்டில் கலட்டி வச்சிடணும். இதெல்லாம் நம்ம தோட்டத்துக்கு போகையில் இந்த மாதிரியெல்லாம் போட்டுட்டு வேலை செய்ய முடியாதுங்க. நம்ம அங்கிட்டு இங்கிட்டு ஓடி ஆடி வேலை செய்வோம். இந்த செடியெல்லாம் இருக்குவா, நம்ம பாட்டுக்கு போயிடுவோம். போகிற இடம் பாதை, நிற்கிற இடம் போஸ்ட் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அந்த மாதிரி ஒரே ஓட்டத்தில் அங்கே ஓடுவோம், இங்கே ஓடுவோம், அப்படி செய்வோம், இப்படி செய்வோம். அது ஆ தாழ்த்த வாஷிங் மிஷின் குத்துന്നില്ല അവിടുത്തെ. அப்போ வந்து இதெல்லாம் நம்ம கழட்டி வச்சிடுறது. சரிங்களா? இன்றைக்கி பேங்க் போகணும். என்ன மச்சான், எப்போ போகிறோம்? சரி, பத்து பதினோரு மணிக்கு போயிடுவோமா? வீட்லேயும் வைக்க மாட்டோமுங்க, பேங்க்கில் தான் கொண்டு போய் வச்சிடுறது. அந்த மாதிரி நம்ம போடாத நகையெல்லாம் அங்கே தான் கொண்டு போய் வச்சிடுறது. சரிங்க, நம்ம விவசாய குடும்பம், நாலு இடத்துக்கு போகணும் வரணும். அப்போ இந்த மாதிரியெல்லாம் போட்டுட்டும் இருக்க முடியாது. எல்லோரும் சொல்லியிருந்தீங்க ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு மஞ்சு, நகையெல்லாம் போட நல்லா இருக்குன்னு. நம்ம ஊருக்குள்ளேயே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கிட்டு இங்கிட்டு நல்லா ஒரு விஷே வி விசேஷம் வைப்பாங்க, நம்ம அங்கே போவோம், பாக் அங்கே போவோம், இங்கே போவோம், எப்பயுமே நல்லாயிருக்கும். மலங்காட்டு சைடில் காட்டுக்குள்ளேயே அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிட்டு இருக்கோம். சிம்பிளாக இந்த குட்டியூண்டு இந்த சங்கிலி இருக்குது பார்த்தீங்களா, இந்தா இந்த சங்கிலி இவ்வளோதான், குட்டியூண்டு போட்டுக்கலாம். எங்கேயாச்சும் போனால் இந்த பெரிய சங்கிலி போட்டுக்கிறது, அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே சிம்பிளாக தான் சுற்றுறது. அதுதான் எனக்கும் பிடிக்கும். நேச்சுரலாக சிம்பிளாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். Jumping jumping.
நல்லாவே குளிர் அடிக்குதுங்க. குட்டு குட்டு குட்டுன்னு நடுங்குறாப்புல இருக்கு. நம்ம இங்க தண்ணி பாய்ச்சணுங்க. இந்த நாத்து இருக்கு பாத்தீங்களா, அதுங்களுக்கு தண்ணி பாய்ச்சணும். அதான் தண்ணி பாய்ச்சிக்கிடுவோம் அப்படின்ட்டு. சரி, கிளிகளோட சத்தம் பாருங்க. இந்த பச்சை கலர் இருக்கும் பாத்தீங்களா, சத்தமா சொல்லுவாங்க பச்சை கிளி. அந்த பச்சை கிளியெல்லாம் வந்து இந்த முருங்கை மரம், இந்த முருங்கை மரத்துல பாத்தீங்கன்னா குட்டி குட்டியா பூ இருக்கா ஆரஞ்சு கலர்ல. அதுல வந்து இது குட்டி குட்டி காயும் இருக்கும். அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க. இங்க ஒரு மரம், இந்தா இந்தா இங்க ஒரு முருங்கை மரம், எல்லா இடத்துக்கும் வருவாங்க. நல்லாவே இருக்கும். இந்த பறந்து போறாங்க. வீடியோ எடுக்கும் போது பார்த்தா வர மாட்டாங்க. இந்தா மேல பாருங்க, பறவைகள் பறக்குது தெரியுதா? அந்த போயிடுச்சு. ஹாய் ஹாய் ஹாய், ஒன்றும் காமிக்கவே முடியல, ஓடி போயிடுச்சு. அந்த போறாங்க, அந்த போறாங்க. நான் தான் சொல்றேன், உங்களுக்கு தெரியுதா? தண்ணி வந்துருச்சு. இங்க வந்து நனைச்சிக்கிருவோம். தண்ணி பாய்ச்சி விடணுங்க. என்னன்னா வேடை ஆயிடுச்சா, அப்போ வந்துட்டு இவங்களுக்கு தண்ணி தேவை. வாரத்துக்கு ஒரு நாளாவது தண்ணி கொடுத்துடணும். இந்த மேல எல்லாம் இப்படி படுற மாதிரி நினைச்சு விட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் அவங்களுக்கும்.
நம்ம காலையில தண்ணி அடிக்கிறியா?
மச்சான் கேக்குறத பாருங்க, காலையில தண்ணி அடிக்கிறியாப்பா அப்படின்னு. ஆமாங்க, இன்னைக்கு தோட்டத்துல தண்ணி அடிக்கிறதுதான் வேலை.
வந்து காலையில தோட்டத்துல போய் தண்ணி அடிச்சுட்டே இருக்கு.
ஆமா, மஞ்சு காலையில தோட்டத்துல வந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்கேன். குளிராதான் இருக்கு, நல்லா ஜில்லுன்னு இருக்கு தண்ணி. இந்த காலையில கொடுத்தாதான், காலை சாயங்காலம் இந்த ரெண்டு வேளை தான் நம்ம செடிகளுக்கு வந்து தண்ணி பாய்ச்சுறது. சந்தோஷமா இருக்கும் செடிகளுக்கு தண்ணி கொடுத்துட்டாங்களே அப்படின்னு. அப்படியே மழை பெய்யுற மாதிரி இருக்குங்க.
சரிங்க, இதெல்லாம் ஃபுல்லா தண்ணி பாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களை பாக்குறேன். மீட் பண்ணலாம்.
வாழைக்கு எல்லாமே தண்ணி அடிச்சிட்டு இருக்கு.
ம், வாழைக்கு தண்ணி வேணாம்ல, வாழைக்கு தண்ணி சேர்த்து ஊத்தவா?
ஆ சேர்த்து விட்டுக்கு. வெயில் காலம் இல்லையா, ஏற்ற வாழை தானே, நல்லா இருக்கும் தண்ணி அடிச்சிட்டு.
இந்த இதுவும் தார் போட்டுருச்சு மச்சான்.
எல்லாமே தார் போட்டுருச்சு. தம்பிக்கு நல்லா தண்ணி அடிக்க தெரியும்.
என்ன மச்சான் நீங்க?
ஓசை சைட்லேயே பிடிச்சிட்டு எப்படி சீட்டிக்கிறது மாதிரி மேலே காமி. ஆ அப்படியே
கரண்ட் போயிடுச்சுங்க, அதனால கொஞ்சம் தான் பாய்ச்ச முடிஞ்சுது. இப்போ வந்துட்டு நம்ம அருவியில வந்து ஓஸ் போட்டு இந்த ஓஸ்ல தான் நம்ம தண்ணி கிணத்துக்கு கொண்டு போறோம். கிணறுல வந்து தண்ணி இருக்கு, இருந்தாலும் வேடை இல்லையா, வத்தி போயிடும். அதனால நம்ம இங்கேருந்து ஓஸ் போட்டு எல்லா தடவையும் செய்யறது தான் இந்த மாதிரி செஞ்சுருக்கோம். கிணறுல அப்போ தண்ணி வத்தாம இருந்துட்டே இருக்கும்ல, அதனால அங்கே போய் பார்த்துட்டு வருவோம். தண்ணி கொஞ்சம் வத்திருச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, தண்ணி இருக்கு. நிறைய பேர் வந்து ஓஸ் போட்டிருக்காங்க. தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. என்ன மச்சான்?
தண்ணி குறைஞ்சிருச்சு. வெயில் காலம் ஆயிடுச்சுல்ல.
ஆமா, இந்த இடத்துல வந்துட்டு துவைக்கிறதுக்கு வந்து ரெண்டு கல் எடுத்து போட்டு ரெடி பண்ணணுங்க. நம்ம துவைக்கிற கல் போட்டிருந்தோம், அதெல்லாம் அந்த தண்ணியில வந்து அரிச்சிட்டு போயிடுச்சு. தண்ணி ஜில்லுன்னு இருக்கு, ஐஸாவும் அப்போ ஐஸ் கட்டையில தொட்ட மாதிரி இருக்குங்க. இங்க வரைக்கும் வந்து அருவியில வந்து கால் நனைக்காம எப்படி போறது அப்படின்னு தான் வந்துட்டேன். சூப்பரா இருக்கு.
இங்க நக்கல போட்டுக்குருவோம் மச்சான். இங்க நக்கல போடலாமா கல்லு? இங்க இருக்கல கல்லு போடுவோமா? இதை தூக்கி போடவா? சூப்பர், நன்றி நன்றி. நம்ம வந்துட்டு கல் எடுத்து போட்டாச்சு. முதல்ல போட்டிருந்த கல்லு அங்க கீழே போயிடுச்சுங்க. இப்ப போட்ட கல்லுக்கு காலை உரசிட்டு போயிடுவோம். நல்லா இருக்கு கல்லு. வேடையாச்சுன்னா இங்க வந்து குளிக்கலாம். தண்ணி இருந்தா குளிர், இப்ப குளிர் காலத்துல முடியாது, வெயில் இருக்கிறப்ப கால் உரசறதுக்கு சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. தண்ணியில தொடும் போது ஃபர்ஸ்ட் பயங்கர குளிரா இருந்துச்சு, இப்ப வந்து குளிர் தெரியல. தோட்டத்துக்கு போய் ஒரு சுத்து சுத்திட்டு அப்படியே வீட்டுக்கு போலாம். போய் சேம்பலை சேம்பு இன்னைக்கு வந்துட்டு ஒரு கூட்டு வைக்கணும். ஆ சேம்பலை கூட்டு வைப்போமா? நல்லா இருக்கு மச்சான் இந்த மரம். ஆ இதுலயும் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இந்தா நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
ஏறி உட்காரட்டா?
ஆ, உட்காரு.
ஆ நல்லா இருக்கு மச்சான், சூப்பரா இருக்கு. உய்ய
மரத்து மேலே ஏறி இருக்கு. ஆ, அங்கே எல்லாம் நல்லா மண்ணு.
மஞ்சு பனி மச்சான். இங்க இருந்து பார்த்தா அப்படியே இதெல்லாம் கீழே இருக்கு, நான் உயரமா இருக்கிற மாதிரி இருக்கு. சூப்பர். நல்லா இருக்கு இங்க இப்படி உட்கார்றது. சின்ன பிள்ளையா இருக்கும் போது எனக்கு ஒரு மரம் இருந்துச்சு. அந்த மரத்துக்கு பேரு கரண மரம். ம் சின்ன குழந்தையா இருக்கும் போது நான் பாட்டி வீட்டில் தான் வளர்ந்தேன்னு உங்களுக்கு தெரியும்ல. அப்போ பாட்டி வீட்டில் இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு பாசம் தேவைப்படும். அப்போ வந்துட்டு யாருமே இல்லை. அப்போ எங்கள் பெரியம்மா பசங்க இருந்தாங்க. அந்த பொண்ணுங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் அவங்க அம்மா இருப்பாங்க இல்லையா? அப்போ எனக்கு யாரும் இல்லை. அவங்க என்னன்னாலும் அவங்க அம்மாட்ட போய் சொல்லிப்பாங்க. அப்போ நான் வருத்தமாக இருக்கும். அப்போ எங்கள் வீட்டுக்கு பின்னாடி மரம் இருக்கும்.
எங்கள் பாட்டி வீட்டு பின்னாடி அந்த மரத்தில் வந்துட்டு நல்ல மரமாக இருக்கும். அந்த நல்ல மரம் எல்லாமேவும் எங்கள் பெரியம்மா பசங்க எடுத்துப்பாங்க. இப்போ நான் கேட்பேன், எனக்கு அந்த மரம் கொடுங்க, ஏறுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு, இந்த மாதிரி ஒரு மரம். அப்போ அவங்க சொல்லுவாங்க, தரமாட்டோம் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க எடுத்துப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் என்ன சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு எசக்கு பசக்கா அப்படி உட்கார்றது கொஞ்சம் சங்கடப்படுற மாதிரி ஒரு மரம். இந்த அங்கிட்டு இங்கிட்டு இப்படி என்ன சொல்கிறது, அதுக்கு மொக்கா இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு யாருக்கும் பிடிக்காத ஒரு மரம். அப்போ கீழே விழுந்து போனா யாருக்குமே பிடிக்காத ஒரு மரங்க. அந்த மரத்தை பார்க்க கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. அப்போ இதுக்கு இந்த மரத்தை எடுக்காமல் எனக்கு கொடுத்துருவாங்க. ம் நான் என்ன செய்வேன், இந்த மரத்தில் போய் இப்படி உட்காந்துக்கிறது, பாட்டு பாடுறது, அழுகிறது, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். எனக்கு சின்ன வயசு மெமரிஸ் இருக்குது. அப்போ அழுது இந்த மரம் தான் என் ஃப்ரெண்டு, என்னன்னாலும் போய் சொல்லுவேன். இன்றைக்கி ஸ்கூலில் இப்படி இப்படி அப்படின்ட்டு எல்லாமே சொல்லுவேன். எனக்கு ஃப்ரெண்ட் இருந்தாங்க அப்படிங்கிற எல்லாமே போய் சொல்லுவேன் அந்த மரத்துக்கிட்ட. ஒரு நாள் எங்கள் அப்பா வந்து என்னை கூட்டிகிட்டு போயிட்டாரு. போயிட்டு வரும்போது வந்து பார்த்தா நான் விளாண்ட மரம் மட்டும் இருக்குது, மற்ற மரத்தை ரெண்டையும் காணோம். அப்போ அப்பயே எனக்கு ஒரு விஷயம் புரிய ஆரம்பிச்சிச்சு, யாருக்கும் வேணாம் அப்படிங்கிற ஒதுக்குற மரம் அப்படியே இருந்துச்சு. நல்லா இப்பயும் இருக்குது அந்த மரம். என்னன்னா அதுதான் இப்போ எங்கள் ஸ்டைல் இல்லைல்ல அந்த மரத்துக்கு. ஆனால் பார்க்கறதுக்கு நல்லா ஒரே இதில் கீழே இருந்து மேலே வரைக்கும் ஒரே நெட்டையாக இருந்த மரத்தை தூணுக்கு வெட்டிட்டு போயிட்டாங்க. குறைகள் இருந்த மரம் அப்படியே இருக்குது. அந்த ஒரே இதில் இருந்த மரத்தை வெட்டிட்டு போய் தூண் போட்டாங்க. அந்த கொட்டகை போடுவாங்கல்ல, அதுக்கு தூண் போட எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்பயும் சரி, ஒதுக்கப்பட்டாலும் நம்மளுக்கு ஒரு நல்ல காலம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை அந்த பத்து வயசுலேயே எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அது உண்மைதாங்க. களை மறுபடியும் வர ஆரம்பிச்சிச்சு மச்சான். இந்த டயத்துலேயே இதை சுரண்டி விட்டுறணும். நாற்று போட்டு நாற்று பெருசாகிட்டே இருக்கு. இதுலேருந்து என்ன கற்றுக்கணும் அப்படின்னா, எதுவுமே நிரந்தரம் இல்லை. யாரையும் நம்ம மட்டமாக எடை போடக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. இப்போ வேணா கொஞ்சம் இதாக இருக்கலாம், அடுத்த ஒரு காலத்தில் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல வாழ்க்கை அமையும், நல்ல காலங்கள் பிறக்கும். ம் உண்மைதானே? அதனால் கஷ்டப்படுறவங்க எப்பயுமே கஷ்டப்பட்டுட்டும் இருக்க மாட்டாங்க. கடவுள் நம்மளை படைக்கும் போதே ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமாக தானே கொடுத்துருப்பாரு. அந்த வரங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். யாரும் சங்கடப்படக்கூடாது, யாரையுமே யாரும் ஒதுக்கியும் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னோட ஒரு கொள்கை. நான் வந்துட்டு அதனாலேயோ என்னமோ தெரியலங்க, எல்லாரையுமே ஈக்குவலாக தான் பார்ப்பேன். எனக்கு சமந்தான் எல்லாருமே, எனக்கு கீழேயும் கிடையாது, மேலே இருந்தாலும் சந்தோஷப்படுவேன். எனக்கு கீழே அப்படின்னு ஒருபோதும் நினைக்க மாட்டேன். எல்லாருமே நம்மளோட நம்ம மாதிரி தான் அப்படிங்கிற நல்ல எண்ணமாக தான் இருப்பேன். சரிங்களா? சரி வாங்க, நம்ம போய் சேம்பு தடை அறுத்துட்டு போய் இன்றைக்கி அதை வந்து கூ கூட்டு வைப்போம். சூப்பராக இருக்கும். நம்ம வந்துட்டு இன்றைக்கி விறகுல சமைக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் விறகு எடுத்துகிட்டு போய்க்கிறோம். குட்டியூண்டு விறகு எடுத்துகிட்டு போகலாமா?
நம்ம சேம்புங்க பாருங்க, அப்படியே பெருசாக நிற்கிதா, எவ்வளோ பெரிய இலை. இன்னைக்கு இவங்களை தான் நம்ம வெட்ட போகிறோம். எடுத்துகிட்டு போய் பொரியல் பண்ணுவோம். கட் பண்ணிக்கிறட்டா? சேம்ப இலை. இந்த இலை வந்துட்டு பருப்பு போட்டு வச்சா நல்லா இருக்கும். ரொம்ப பெருசாக அழகா இருக்குல்ல மச்சான்?
சூப்பராக இருக்கு. அது குடம் மாதிரி இருக்கு. மழை பெஞ்சிருச்சுன்னா, மேலே பிடிச்சிருச்சு போச்சுன்னா மழை நனையாம இருந்துரும்.
ஆமாம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நம்ம வந்து கட் பண்ணிக்கலாமா? கட் பண்ணிட்டு இந்த நாரெல்லாம் நம்ம எடுக்கணுங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். எவ்வளோ நீட்டமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி. சேம்பில் வந்துட்டு நிறைய வகைகள் இருக்குங்க. அரிப்புத்தன்மை அதிகமாக இருக்குது. ஆத்தோரத்துலலாம் பறிப்போம் இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் அரிப்பு ஜாஸ்தியாகவே இருக்கும். இது வந்துட்டு கொஞ்சம் அரிப்பு கம்மியாக இருக்கும். சீமச்சேம்பு அப்படின்னு விதவிதமாக பேரில் இருக்குங்க.
இந்த மாதிரி நீட்டத்திலே கட் பண்ணி போடுதா?
ஆமாம், இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக கட் பண்ணிக்கிறணும். இது எடுத்துட்டு இந்தா இப்படி. இது பொக்குன்னு போயிரும் மச்சான். குட்டியாக இருக்கா, உள்ளே பாருங்க எதுவுமே இல்லை, சதை எதுவுமே இல்லை. அப்போ வந்து டக்குன்னு குட்டி ஆயிரும். இதுவும் அரிக்குங்க, அரிக்காம எல்லாம் இருக்காது. அதனால நம்ம புளி ஊற்றிக்கிறணும். இந்த நார்
யார் எடுக்கிறது பார்க்கறதுக்கு நல்லா ரசமாக இருக்கு.
நல்ல ரசமாக இருக்கா?
ம். டக்கு டக்கு டக்குன்னு இருக்கு.
முதல்ல எல்லாம் கிராம சைடுல எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேம்ப இலை, இந்த மா சேம்பந்தாள் அது அப்படிம்பாங்க. சேம்ப இலைக்கு சேம்பந்தண்டு, சேம்பங்கிழங்கு, இது எல்லாமே குழம்பு வச்சு சாப்பிடாதவங்க கம்மி தாங்க. எல்லாருக்குமே அன்னைக்கு இன்னைக்கு மாதிரி வகை வகையாக விதவிதமாக குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் இருக்காதுல்ல. அப்போ இந்த கிடைக்கக்கூடிய இதை வந்து நல்லாவே பயன்படுத்துவாங்க, நல்லா ஆரோக்கியமாகவும் இருந்தாங்க அப்படின்னு மட்டும் நல்லா தெரியுது. நானுமே சாப்பிட்ருக்கேன். எங்கள் பாட்டி கருவாடு போட்டு வைப்பாங்க. அப்புறம் வந்துட்டு வேற என்ன, இந்த மாதிரி பருப்பு போட்டு கடைவாங்க. சூப்பராக இருக்குங்க இது எல்லாமே. இது எதுவுமே இல்லை அப்படின்னா சும்மாவே பறித்து உப்பு போட்டு அவிச்சு கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும். தீ பற்ற வச்சுருக்கேன், தீ பிடிச்சி இப்போ தான் வருது. விறகடுப்பில் சமைக்கிறதே ஒரு தனி சந்தோஷம்.
பிடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா நல்லா பிடிச்சிரும் டக்க டக்க டக்கான்னு. அது வரைக்கும் தான் கொஞ்சம் கஷ்டம். நம்ம வந்து அடுப்பில் வச்சாச்சுங்க. இதுக்கு தேவையானதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாமா? இதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் மறந்துடக்கூடாது, புளி. நம்ம புளி வந்து இதுக்கு அரைச்சி இதில் சேர்த்துக்கிடுவோமா? புளிங்க ரசம் வைப்போம் இல்லையா, அந்த புளி வந்து கொஞ்சம் ஒரு நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்து அப்படியே கரைச்சி அதை மறக்காமல் இதில் சேர்த்துக்கிறோம். இல்லாட்டி அரிப்பு எடுத்துரும், நம்மள அரிப்பு அரிப்பாக வந்துடும். அதை சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த அரிப்பு தன்மை வந்து குறைஞ்சிரும். அவ்வளோதான். அப்படியே மூடி வச்சுட்டு அரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வந்துடலாமா? ரெண்டு பச்சை மிளகா பறிச்சுக்கலாமா? ரெண்டு பச்சை மிளகா அப்படின்னா ரெண்டு தான் காப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதை பறிச்சுக்கிடுவோம். இந்தா இங்கே ஒன்று இருக்கு, இதையும் பறிச்சுக்கலாமா? கருவேப்பிலை எடுத்துட்டு வரட்டா மச்சான்? போதும், தேவையானதை மட்டும் எடுத்தால் போதும். நம்ம தேவையானது, அதாவது மசாலாவுக்கு தேவையானது வெங்காயம், சீரகம், பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தேங்காய், கொஞ்சம் மோளம் மஞ்சத்தூள், இதெல்லாம் வச்சு நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோமா? வெந்துருச்சுங்க பாருங்களேன், சூப்பராக வெந்துருச்சு. அந்த புளி ஊற்றுறதுக்கு அதுக்கும் நல்லாவே இருக்கு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த அந்த மசாலா வந்து சேர்த்துக்குவோமா? எப்படி நல்லா இருக்கா மச்சான்? குழம்பு சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கு.
ஆனால் kudampuli போட்டு வச்சாலும் நல்லா இருக்கும், நம்ம புளி ஊற்றி வச்சாலும் நல்லா இருக்கும். ஆனால் புளி ஊற்றாம வைக்கவே முடியாதுங்க, அரிப்பு பயங்கரமாக அரிச்சிரும். ஒவ்வொரு அரிக்காத சேம்பையிலையும் இருக்காது. நான் ஒரு நாள் உங்களுக்கு காமிக்கிறேன். இது போய் ரெடி ஆயிடுச்சு, கொதிக்கட்டும். நம்ம போய் கடுகு தாளிச்சிட்டு வந்துருவோமா?
வந்துருவோம்.
நம்ம வந்து தாளிச்சு ஊற்றிட்டோங்க. குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நல்ல டேஸ்டான சேம்பும் தண்டு போட்ட குழம்பு ரெடி. இனி கொஞ்ச நேரம் அடுப்புலேயே இருந்துட்டு இந்த குழம்பு வந்து கொஞ்சம் வத்தட்டுங்க, வெயிட் பண்ணலாம். குழம்பு பாருங்க, அப்படியே சூப்பராக இருக்குங்க. ஆஹா, அடடடடா, வாவ், எப்படி இருக்கு? நல்லா சூப்பராக இருக்குங்க. இது சேம்பன் தண்டில் வச்ச குழம்புன்னு யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. சூப்பரா.
சுட சுட சாதம், நம்மளுடைய சேம்பந்தண்டு குழம்பு, அவரைக்காய் கேரட்டு பீன்ஸ் போட்ட பொரியல், பாவக்காய் வத்தல், முட்டை ஆம்லேட். இதுதான் இன்றைக்கி நம்மளுடைய மதிய லஞ்ச். சாப்பிட்லாமா? பார்க்கும் போதே வாயில் எச்சி ஊறுதில்ல, சூப்பராக இருக்குங்க. நான் சாப்பிட்றேன். என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்மளுடைய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். பாபாய் உறவுகளே.